ஹாய், ஒரு நல்ல டேஸ்டான மீன் குழம்பு பார்ப்போமா? அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ, ஒரு மீ ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன், அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. If you want you can add coconut, நான் ஆட் பண்ணலை. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகா உடச்சி விட்டு சேர்த்துருக்கேன். அதில் உப்பு, ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், நல்லா திக்காக வச்சுருக்க கரைச்சி வச்சுருக்க புளி பேஸ்ட்டு. நான் ஒரு கால் கப் புளி பேஸ்ட் எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து நெத்திலி மீனை கழுவி உப்பு, மிளகா, மஞ்சள் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், மீனில் ஒரு டேஸ்ட் இருக்கட்டும்னு. நல்லா திக்கான திக் பாட்டம்டு பேன், மண் சட்டி இல்லைன்னா இரும்பு பேனில் வந்து நல்லெண்ணெய் விட்டு தாளிங்க. நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக விட்டு இடித்த பூண்டு தோலோடு இடிச்சுக்கோங்க. ஒரு பிடி கருவேப்பிலை, நல்ல ஒரு பிடி சின்ன வெங்காயம். மீன் குழம்புல இருக்க சின்ன வெங்காயம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் இந்த அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி பேஸ்ட்டு ஆட் பண்ணி கொஞ்சம் அந்த பாத்திரத்தை கழுவி ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறைய விட்டுடாதீங்க, நிறைய மீன் தண்ணி விடும், குழம்பு ரொம்ப தண்ணியாகிடும். இதில் அந்த ஊற வச்சுருக்க நெத்திலி மீனை வந்து ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு போடுறப்ப குழம்பு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் மீன் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். So you don't worry. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, ஸோ நான் ஒரு அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் நல்ல புளிப்பான ஒரு மாங்காய், அதை அப்படியே மூடி வச்சிங்கன்னா நல்லா மணமாக கொதி வரும். கரண்டி போட்டுறாதீங்க, மீன் குழம்புல கரண்டி போடக்கூடாது, மீன் உடஞ்சிரும். எப்போவுமே மீன் குழம்புக்கு அந்த பாத்திரத்தை அப்படியே சைடில் பிடிச்சி அப்படியே சுற்றி தான் நீங்கள் வந்து கிண்டணும். லைக் சுற்றி விட்டிங்கனாலே அப்படியே வந்துடும். நீங்கள் கையை விட்டிங்க, கரண்டி விட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அப்படியே நல்லா ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சிங்கன்னா நல்லா யம்மியான மீன் குழம்பு ரெடி. சூடாக சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் என்ன மீனில் வேணால் இதே ஃபார்மேட்டில் குழம்பு பண்ணலாம். தேங்காய் வேணும்னா நீங்கள் அந்த ஆனியன் டொமேட்டோ அரைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கலாம். நான் போடலை.